என் அன்பு பிள்ளையே, உன்னை பல பேர் ஏமாற்றிருந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல இரண்டு மடங்கான வெகுமதிகளை நீ அடைவாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உலகில் இருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள். அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தை அடியோடு தூக்கி எறி. துன்பப்படாத மனிதனே கிடையாது குழந்தையே. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். நீ என்னை பின்தொடர்ந்து வா. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்து விட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டும் யோசித்து அதை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை, வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கின்ற அளவிற்கு உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை நான் பிரகாசிக்க வைப்பேன். கலங்காதே. விதியோ பிறர் செய்த சதியோ, நானே கதியென வந்துவிட்டார். நிச்சயமாக நான் உனக்கு துணையிருப்பேன். உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கித் தருவேன். உன் எண்ணம் முழுவதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்காகத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். சந்தோஷமாக இரு செல்லுமே. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் நீ மறந்து போகாதே. உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. என்னை நம்பி வந்துவிட்டாய். உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் வருகைக்கு முன் நான் அங்கே இருப்பேன். நான் உனக்கு வாக்களித்தபடி பலமான வாழ்வு பெறுவாய். துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி குழந்தையே. காலம் கற்றுத்தரும் பாடம் கடினமாகத்தான் இருக்கும். கவனிக்க தவறினால் கரை சேர முடியாது. மனதை கட்டுப்படுத்து. வாழ்வில் வெற்றி பெற்றிட. என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் உள்ளத்தில் எரியும் விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன் கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் இந்த சாகியின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் இந்த சாகி பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன் saiappa நான் இருப்பேன். உனக்கானது உனக்கு கிடைப்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டால் உன் பலவீனங்களை களைந்து உன் பலத்தை நான் காட்டுவேன். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரப்போகின்றது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே தங்கமே, அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதத்தை செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகின்றார். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அவர்களிடமிருந்து பாதுகாப்பேன். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். இன்றைய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும்.
என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். சுகமாகிவிடும் தங்கமே. கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ போராடு. உன் சாயப்பா நான் உனக்கு துணையிருப்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். நீ அழுத காலத்தை முடித்துவிடு. சிரித்த காலத்தை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது மிஞ்சியிருப்பது சிந்தித்து செயல்படும் காலம் மட்டுமே. உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுப்பேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றா? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றா. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன் தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை நலமாக வாழ வைக்கும். நீ தனியாக இல்லை தங்கமே. முன் எப்போதையும் விட இப்போது அதிகமாக இருள் சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். நீ சோதிக்கப்படுகின்றா, சவால் விடப்படுகின்றா, கரையில் இருந்து வெகு தூரத்திலுள்ள நீர்ப்பரப்பில் தள்ளிவிடப்படுகின்றாய் என்பதெல்லாம் நான் நன்கறிவேன். ஆனால் குழந்தாய், நீ தனியாக இல்லை. ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட நீ தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன் பாதை முழுவதிலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன் கூடவே வருகின்றேன். கலங்காதே தங்கமே, பொறுமையோடு இரு.
என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயரத்திலேயே வைத்திரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி என்றுமே வீணாகாது குழந்தையே. உனக்கான வெற்றி நிச்சயம். கொடுப்பதற்கு இந்த Sai இருக்கையில் தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை. எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்த என் அதிசயத்தை பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். ஏன் இன்னும் கவலை கொள்கின்றாய் தங்கமே? நான் இருக்கின்றேன் என்று கூறிய பிறகும் எதற்கு இந்த மன வருத்தம்? கலங்காதே. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை மறந்து போகாதே. மனதில் பட்டதை சொல்லும்போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால்தான் ஆரம்பமாகின்றது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. saiappa நான் இருக்கின்றேன். எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தி எனும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். மீண்டும் ஒரு முறை உன் வாழ்வில் ஒளி வீசுவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஏன் உன் மனதோடு போராடிக் கொண்டிருக்கின்றா? என் ஆரத்தி பாடல்களை தினமும் கேள். உன் மனம் அமைதியடையும். என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் என்னிடம் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? என் தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது, உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே.
அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. நீ இன்று ஒரு நல்ல பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ஆசிர்வாதம் செய்கின்றேன். நான் தேவை என்று தேடி வந்தவருக்கு தேடி வந்து உதவி புரிவேன். நம்பிக்கையுடன் வந்தவர்களுக்கு நல்ல வழி காட்டுவேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்கள் பல அளிப்பேன். நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக்கொள். திரும்ப திரும்ப சொல்கின்றேன், ஒரு அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்குளிர கண்டுகளிக்கப் போகின்றேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே தங்கமே. எல்லா ஆபத்தில் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தும் நான் தருகின்றேன். கலங்காதே தங்கமே. எப்படி ஏன் நடந்தது என்று நேரத்தை வீணாக்காதே. விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்குமானாலும் என் பார்வை உன்மீது விழுந்தால் அந்த விதியே மாறும் என்பதை மறந்து போகாதே. என் இமை விழித்திருக்கும் வரை உன் இமைக்கு ஓய்வு கொடு. உன்னிடம் செல்வம் இருந்தால் நான்கு பேரையாவது சிரிக்கவை. கல்வி இருந்தால் பத்து பேரையாவது சிந்திக்கவை. அதுவே நீ பெற்ற செல்வத்தின் பயன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அனைத்தும் சாத்தியமாகின்றது குழந்தையே. பிறர் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசித்துப் பார். உனக்கே உன்னை மிகவும் பிடிக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. நீ நேர்மையான சிந்தனையுடன் நேர்மறையான செயல்களை செய்யும் போது பெரிய வெற்றி உன்னை வந்தடைகின்றது. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். என் வைரமே, வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். உன்னுடைய இல்லத்திற்கு நான் விளக்கேற்ற வருகின்றேன். கலங்காதே. Sai என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். நான் உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் தங்கமே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை கம்பீரமாக எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.